ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு egg gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம தேவையான அளவு முட்டை, உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அதை வந்துட்டு எடுத்து கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில், எந்த ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில், அதில் சீரகம் சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு கச்சாப்பில் போயிடும். அப்புறம் நம்மளுக்கு மெயினாக இந்த முட்டை குழம்புக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புளிப்பு டேஸ்ட்டும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி பேஸ்ட்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மஞ்சத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இந்த அஞ்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட சீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இல்லைன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகா பொடியே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு சிம்மில் மூடி வச்சுருங்க. அது பாட்டுக்கு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்படியே சைட் பை சைடு நம்ம ஒரு மூடி தேங்காய், பட்டை ஒரு ரெண்டு துண்டுங்க, சோம்பு வந்து அரை டீஸ்பூன், கசகசா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு இந்த ச எண்ணெய் பிரிஞ்சு வந்ததையும் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதியும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை கிரேவி வந்து எப்போவுமே திக்காக நல்லா கெட்டியாக, ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அளவாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. தேங்காய் ஆட் பண்ணிக்கிறனால அதிக நேரம் கொதிச்சா கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து ரெண்டாக ரெண்டாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு கடைசியாக நம்ம
க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை தூவி
தூவி இறக்கிடலாங்க. இது வந்து சூப்பரான டிஷ்ஷு. நம்ம குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த முட்டை குழம்பு பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. இது வந்து ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செஞ்சிடலாங்க. யார் வேணாலும் பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்துட்டு சப்பாத்தி, புரோட்டா, இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இங்கிலீஷ் வேர்டு பார்த்திங்கன்னா சூப்பர் சிட்டிசன். சூப்பர் சிட்டிசன்னா மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு பேர் தான் சூப்பர் சிட்டிசன். இன்னைக்கு உமன் ஆஃப் இயர்ஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேரி காம். மேரி காமுங்கிறவங்க வந்துட்டு உமன் இந்தியன் பாக்ஸர். இந்தியாவிலேயே உமன் பாக்ஸர் வந்து மேரி காமுங்கிறவங்க. இவங்க வந்து ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினவங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.